அன்பின் உள்ளங்களை, கோவிலுக்கு போனால் மட்டும் நம்முடைய குறைகள் தீராது இல்லையா? ஏன்னா நாம கோயிலுக்கு போற வேளையில குறைகளோடு போகிறோம், உள்ளத்தில் கரைகளோடு போகிறோம். இந்த குறைகளும் கரைகளும் நம்ம கிட்ட இருந்து விலகினாலே ஒழிய கோயில்ல இருந்து நாம திரும்பி வரும் பொழுது நாம் அதே குறைகளோடும் கரைகளோடும் தானே திரும்பி வருவோம். அப்படி குறைகளோடும் கரைகளோடும் திரும்பி வருவதற்கு நம்ம எதற்கு கோயிலுக்கு போகணும்? கோயிலுக்கு போனா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறைகள் கரைகள் எல்லாவற்றையும் நாம கடவுள்கிட்ட கொடுத்து விட்டு நிறைவுள்ளவர்களாக, மகிழ்வை எதிர்பார்த்தவர்களாகத்தானே நாம திரும்பி வர வேணும். அப்படி நாம் வாழ்க்கையில் மகிழ்வையும் நிறைவையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வெளிவேடத்தை அகற்றியாக வேணும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இதைத்தான் நற்செய்தி மூலமாக அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. அவர் பரிசேயர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாம் வெளிவேடத்தோடு இருக்கிறீங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பிட போனா அவர் கை வாஷ் பண்ணிக்கிறாரா, அல்லது பாத்திரங்கள் எல்லாம் கழுவிக்கிறாரா, வெளிப்புறமாக எல்லாம் கரெக்டா பண்ணிக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கிறீங்களே பரிசேயர்களே, உங்களுக்கு தெரியுமா, இந்த வெளிப்புறத்தை நீங்க பார்க்கிறீங்க, ஆனா உள்ளார்ந்த மனசை நீங்க பார்க்கிறீங்க இல்ல. உள்ளார்ந்த மனசுக்குள்ள இருக்க வேண்டிய காரியங்களை ஏன் நீங்க கடைபிடிக்க தவறுறீங்க? வெளிவேடம் வேணாமே, உங்க வாழ்க்கை உண்மையின் வாழ்க்கையாக இருக்கட்டுமே. நடிச்சுக்கிட்டு யாருமே வாழ வேண்டாமே. வெளியில ஒரு வாழ்க்கை, உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கை வேண்டாமே. ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பான உள்ளங்களே, நீங்க வெளியில எப்படி இருக்கிறீர்களோ அதே போன்று உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இருப்பீர்களாக இருந்தால் அதுதான் வெளிவேடம் இல்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் உங்களை குறையில்லாத வாழ்க்கைக்குள்ளாக வழி நடத்தும். ஆகவே நீங்க கோவிலுக்கு போகின்ற வேளையிலும் சரி, உங்களது வாழ்க்கையை அடுத்த கட்ட நிகழ்வுக்குள் எடுத்து செல்லுகின்ற நிலையிலும் சரி, உண்மையுள்ளவர்களாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முதலில் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருங்கள். அதே போன்று அடுத்தவருக்கும் உண்மை உள்ளவர்களாக இருந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை சமயங்களில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம், அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். ஆனால் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக வாழுகின்ற பொழுதுதான் அந்த வெளிவேடம் இல்லாத வாழ்க்கையை பார்க்கின்ற உங்களது தகப்பன், விண்ணக தகப்பன், உங்க வாழ்க்கையில் அடுத்தவர்கள் கொடுக்க முடியாத பலதரப்பட்ட ஆசிர்வாதங்களை, பலதரப்பட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையின் ஆசிர்வாதங்களை உங்களது வாழ்க்கையில் அனுப்பி வைப்பார். அப்பேற்பட்ட ஆசிருக்காக உண்மை உள்ளவர்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.